ஏ
குழப்ப வேண்டாம். சாப்பாடு சாப்பாடு
தம்பி பைபோசா பைபோஸ் சேலும் சரியோ பைபோசா பைபோஸ் சேலும் நான் சரியோ பைபோசா ரெடி බැටරි දෙයක් ගේන්න බං.
சாப்பாடு சாப்பாடு
එහෙමනම් එහෙම නෝනා. එහෙම නෝනා ලෑස්ති අපි ඕන
ஒருத்தரம் போங்க, இந்த இதை விட்டு ஒருத்தரம் போங்க.
நான் சொன்னேன் நானு.
நானும் வடிவா காய்ச்சறேன், நானும் சட்டம் காய்ச்சறேன், நான் அவங்களுக்கு சட்டம் காய்ச்சவங்க
இருப்போம். நீங்க சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், முடிய நாங்க விட்டு
உண்மை நடந்தான்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் காய்ச்ச என்னோட வந்து நானும் சட்டம் காய்ச்சேன். நான் நான் சொன்னா அரெஸ்ட் பண்ண மாட்டேன், அது சட்டம் இல்லை. அது என்ன கையில வேண்ட சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு எட்டு மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
சார், நான் எட்டு மணி வரைக்கும் இதுல இருக்கிறோம்.
இல்ல இதெல்லாம் இருப்போம்.
அவர்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி ஒண்ணு இல்ல டாக்டர் මාත්‍යාට සෙක්‍යුරිටි
අපි අයින් වෙන ඔයාලත් එන්න.
නෑ ඕගොල්ලෝ යනවන යන්නම් ගියන් පස්සේ තමයි අපිත් යන්න. නෑ අපිට
இப்ப என்ன நடந்ததுன்னா மூணு நாளா ஃபுல்லா சாப்பிடல.
கொஞ்சம் பொறுங்க தம்பி. ஆ சொல்லுங்க நீங்க.
யூடியூப் பிறகு வேற ஏதா இருந்தா
இல்ல இல்ல இது யூடியூப் அப்படிங்கிறப்ப
கதைக்கு விடுங்க ஐயா.
என்னடா இப்ப சொல்லி இருக்கிறார். அதாவது எனக்கு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. செக்ரட்டரி சார் பயிலா பெனாப்பட்டி சார்னு சொல்லி சைன் பண்ணி மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. அதாவது நாளைக்கு
நீ போயில
சொல்ல விடுங்க.
அவரை சொல்ல விடுங்க, அவரை சொல்ல விடுங்க. இல்ல கொஞ்சம் ஆ, நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு என்ன போக சொல்லி கடிதம் வந்திருக்கு. நான் சட்டப்படி போகணும், இல்லாட்டி சட்ட பிரச்சனை வரும் எனக்கு. ஆனா நான் இந்த தமிழ் ஆக்களை வந்து நான் ஒரு நாளுமே துரோகம் செய்ய மாட்டேன். இப்ப போறது அம்மாரியே சாப்பிடல, ரிங் கிராஸ்ல போய் சாப்பிட்டுட்டு
நோ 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 உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றோம். நோ நோ டாக்டர் டாக்டர் இங்க வாங்க. நீங்கள் அ- Arjuna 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 you can let the innocent public on the street. Doctor நீங்கள் ஆ டாக்டர் விளங்கல. நான்
இந்த இந்த மக்கள் இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு சாப்பாடு தராது, நாங்களா சாப்பாடு தரோம். இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு தராது.
We want Arjuna.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு தேவையில்லை.
சாப்பாடு சாப்பாடு நாங்க சாப்பாடு வேண்டியதெல்லாம் இன்றைக்கு இல்ல, இன்றைக்குமே போயிடலாம். இன்றைக்கு இல்ல, இன்றைக்குமே போயிடலாம்.
போயலாது
போயலாது. இங்க நடக்கணும், நாங்கள் பாதுகாப்பு.
நான் ஆஸ்பத்திரிக்கு எந்த உதவியும் நான் செய்யல.
எங்களா நடுத்தருவில விட்டு போக போறீங்களோ?
இல்ல இல்ல கொஞ்சம்
எங்களா நடுத்தருவில விட்டுட்டு போக போறீங்களோ?
அவருக்கு கொத்தொண்டு கொண்டு வந்து கொடுத்தா சரி.
சாப்பாடு எடுத்தாங்க, நான் உள்ள போறேன்.
நாளைக்கு நாளைக்கு நிப்பாட்டுங்க.
ஆனா இப்ப சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கலாம்.
எங்களுக்கு தெரியும், நிப்பாட்டுங்க டாக்டர். நாளைக்கு இடம்பெறக்கூடிய மாபெரும் போராட்டத்தை தடுக்கத்தான் இன்றைக்கு இந்த வேலை.
உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன சாப்பாடு?
உங்களுக்கு என்ன வேணும்?
ஒன்று சொல்றோம், சிக்கன் கொத்து. ஏ எல்லாம் நிப்பாட்டு.
ஒரு சிக்கன்
ஒரு சத்தமிடா இருக்கா?
ஒன்று சொல்றோம்
சத்தமிடாத.
இந்த நாகா இல்ல.
டாக்டர், டாக்டர், உங்களை மாத்திரத்துக்கு எல்லாரும் எல்லாம் நிப்பாட்டுங்க.
இருக்கா சத்தமிடாங்க.
இந்த வைத்தியரை இந்த வைத்தியரை மாத்திரத்துக்கு இரவிரவாக வந்து மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர், ஏய்
ஒரு ஆளை காயங்கோ. சத்தமிடாத. ஒரு ஆளை காயங்கோ.
சரியா? இந்த உங்களை மாத்திரத்துக்கு இரவிரவாக நள்ளிரவுல வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்த பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இரவுல வந்து உங்களை மாற்றத்துக்கு நடவடிக்கிறோம் எடுக்கிறோம். ஆனா இங்க இரவுல வந்தா நாங்கள் உடனடியாக சிகிச்சை பெற முடியுமா?
ஏன் போலீஸ் உங்களுக்கு வருது?
இல்ல.
இதேன் இவ்வளவு போலீஸ்?
මම වැරදිම කිව්වා නම් තාම සිංහල.
ඒගොල්ලන්ට කියන්න ඕනේ. එපා.
நீங்க போயிடாது.
மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க டாக்டர். டாக்டர் இப்பவே தீர்ப்போம். மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க.
இல்ல இல்ல அது இல்ல இப்ப அவர் நாங்கள் எங்கள் மூன்று பேரோட சாப்பிட்ட வேற வர்றாராம்.
எங்க ஆக்கள்
அவரை கூட்டி சாப்பாடு
என்ன?
வெளியேற்றினார்.
ஏ, நான் சாப்பாடு கொடுப்போம்.
ஆஸ்பத்திரியை விட்டு ஒரு அடி நீங்க வெளியே வைக்கலாம்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
சரியா? இது இந்த நிகழ்ச்சி திட்டம் தெரியும்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
டாக்டர், நீங்க ஒழுங்கிங்க டாக்டர். டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடை மேய்ப்பார். எல்லா இருபத்தஞ்சு பேரும் வந்து நிற்கிறோம்.
கட்டாயம் வராங்க.
நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும். இதான் அரசியல்.
நாங்கள் மருந்துக்கு வர மாட்டோம். நாங்கள் இந்த வைத்தியரை வந்தா மருந்து எடுக்க மாட்டோம். செத்தாலும் எடுக்க மாட்டோம். வேற வைத்தியர் என்னத்துக்காக போகணும்னு நினைக்கிறீங்க? என்னத்துக்காக போகணும்னு நினைக்கிறீங்க? என்னத்துக்காக போகணும்னு நினைக்கிறீங்க? என்னத்துக்காக போகணும்?
சாப்பாடு வரும்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு? என்ன காரணம் நீங்க போறதுக்கு?
ரோட்டை மறித்து
என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
ஆ.
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையிலே இப்போது ஒரு மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம். சாவகச்சேரியினுடைய மருத்துவராக இருக்கின்ற, அதுவும் மருத்துவ அத்தியட்சகராக இருக்கின்ற அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக இங்கே மக்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள். அதுவும் நள்ளிரவு வேளையிலே, குறிப்பாக நேற்று நள்ளிரவு முதல், அதாவது இன்று காலை அதிகாலை விடுகின்ற வரையிலே மக்கள் அங்கே ஒன்று கூடி அவருக்கு ஆதரவான நிலையிலே ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அவரை கைது செய்வதற்காக ஒரு போலீஸ் அடங்கிய குழுவினர் அங்கே வந்திருப்பதாகவும், அவரிடம் சில விடயங்களை, அதாவது சில ஆவணங்களை காட்டி அவரை விசாரணைக்கு அழைத்துச் செல்வதற்காக முற்பட்ட போது அங்கே திடீரென குழுமிய மக்கள் அங்கே கடுமையான போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வீதிகளை மறைத்தெல்லாம் போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இன்று காலை, அதாவது இப்போது நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்ற வேளை வரும் இந்த காலை அளவிலே அவரை வெளியேறும்படி மீண்டும் ஒரு முறை உத்தரவு இந்த சுகாதார பணிமனையினால், குறிப்பாக வடமாகாண சுகாதார பணிப்பாளரினால் மீண்டும் ஒரு முறை வழங்கப்பட்டிருப்பதாகவும் தான் வெளியேற தயார் என்று குறிப்பிடுகின்ற போது அவரை மக்கள் வெளியேற விடமாட்டோம் என்ற அடிப்படையில் இப்போது இந்த போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையினுடைய அத்தியட்சகர், அதாவது பதில் அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டிருந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்போது அதுவும் தொடர்ச்சியாக பல நாட்களாக காணொலிகளை வெளியிட்டு வந்தார். அந்த அந்த சாவகச்சேரி மருத்துவமனையில் இருக்கின்ற ஊழல்கள் சார்ந்தும் பல வைத்தியர்கள் செய்கின்ற வேலை சார்ந்தும் அவர்கள் தன்னை மிரட்டுகின்றார்கள், தன் மீது தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே காணொலிகளை வெளியிட்டு வந்தார். தன்னை வேலை செய்வதை தடுக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவரின் பக்கம் நியாயம் இருப்பதாக மக்கள் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார்கள், குரல் கொடுக்க ஆரம்பித்திருந்தார்கள். அவரை வெளியேறும்படி, அதாவது அர்ச்சுனா, மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை வெளியேறும்படி வடமாகாண சுகாதார பணிப்பாளர் அங்கே சமன் பத்திரன் அவர்கள் அங்கே அவரை வெளியேறும்படி தன்னுடைய தான் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் மக்கள் அவரை வெளியேற வெளியேறக்கூடாது என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தன்னை நியமித்தது சுகாதார அமைச்சு தான், அதாவது மத்திய சுகாதார அமைச்சு தான். எனவே அவர்களிடமிருந்து கடிதம் வருகின்ற போது நான் நிச்சயமாக வெளியேறுவேன் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த விடயமானது இழுபறி நிலையிலே இருக்கின்ற போது சாவகச்சேரி மருத்துவர்கள் அங்கே பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வெளியேறினால் தான் நாங்கள் மருத்துவமனைக்கு இந்த சேவைகளுக்காக வருவோம் என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனாவும் நீங்கள் சேவைக்கு வாருங்கள், காரணம் நான் இங்கிருந்து வெளியேறுகின்ற போது ஏதும் உயிரிழப்புகள் ஏற்படலாம், அல்லது யார் மருத்துவர்கள் மருத்துவம் சார்ந்த யாரும் அல்லது நோயாளர்கள் வருகின்ற போது அவர்களை கவனிக்க இங்கே ஆட்கள் இல்லை, நான் தனியே தான் இருக்கின்றேன், எனவே நீங்கள் இங்கே வாருங்கள், சேர்ந்து வேலை செய்வோம், அப்படி இல்லது நீங்கள் உள்ளே வந்தால் நான் விட்டு விட்டு செல்கின்றேன் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது அதற்கும் இணங்காத மருத்துவர்கள் அங்கே பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனாலும் மக்கள் ஆதரவாக மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு நீங்கள் வெளியேறக்கூடாது என்ற அடிப்படையிலே மக்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இன்று காலையளவிலே போராட்டம் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வேளையிலே நள்ளிரவிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை கைது செய்வதற்காக போலீசார் அடங்கிய போலீஸ் குழுவினர் வந்திருக்கின்றார்கள். எனவே இது உடனடியாக மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டு கூடுதலாக சமூக வலைதளங்களிலே தான் இந்த விடயம் பரப்பப்பட்டு அங்கே ஒரு தொகுதி மக்கள் அங்கே அதுவும் திரளான மக்கள் அங்கே சேர்ந்திருந்தார்கள். இது குறிப்பாக சாவகச்சேரி மாத்திரமல்லாமல் தென்மராட்சி முழுவதும் இருந்தே அங்கே மக்கள் வந்து விட்டார்கள். எனவே இந்த போராட்டமானது தனியும் என்று எல்லோருமே எதிர்பார்க்கின்ற வேளையிலே இதிலே அசம்பந்த போக்கு நிலை வருகின்றது. குறிப்பாக அதிகாரிகளினுடைய அசம்பந்த போக்கு காரணமாக இந்த போராட்டமானது மேலும் தீவிரமடைகின்ற நிலைதான் காணப்படுகின்றது. முதல் நாளை விட மறுநாள் அந்த போராட்டம் மிக தீவிரமடைகின்ற தன்மை காணப்படுகிறது. அப்படியான ஒரு விடயம்தான் இன்று, அதாவது ஏழாம் திகதி நள்ளிரவு முதல் எட்டாம் திகதி அதிகாலை வரையில் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அதுவும் இந்த அதிகாலை முதல் மக்கள் ஒன்று கூடி போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். காரணம், அர்ச்சுனா அவர்களை கைது செய்ய வந்திருக்கின்றார்கள் போலீசார், உடனடியாக இந்த விடயம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்கின்ற போது அதற்கு காணொலிகள் வாயிலாக, அதுவும் காணொலிகளில் நாங்கள் பார்க்க கிடைத்த விடயம்தான், அர்ச்சுனா அவர்கள் பதிலளித்திருக்கின்றார், என்னை கைது செய்ய வரவில்லை, மாறாக விசாரணைக்கு தான் அழைத்து செல்ல போகின்றார்கள். அதோடு எனக்கு மீண்டும் ஒரு முறை கடிதம் வந்திருக்கின்றது வடமாகாண சுகாதார பணிமனையிலிருந்து என்னை வெளியேறும்படி. அப்படி இருக்கின்ற போது மக்கள் கேட்டிருக்கின்றார்கள், நீங்கள் அதற்கு கையொப்பமிட்டு விட்டீர்களா, நீங்கள் வெளியேறக்கூடாது, அவர்கள் உங்களை வெளியேற்றினாலும் நாங்கள் விடமாட்டோம் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எங்களை தாண்டித்தான் இதை செய்ய வேண்டும் என்பதுதான் இப்போது மக்கள் தங்களுடைய கருத்தாக முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது போலீசார் எதற்காக எதற்காக வந்தார்கள் என்று பார்க்கின்ற போது கைது செய்வதற்கல்ல, மாறாக விசாரணையின் பேரிலே தான் வந்திருந்தார்கள் என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. இருந்தாலும் நள்ளிரவிலே ஏன் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்கள் அங்கே குழுமிய மிக பெரும் போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதிலே ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது மருத்துவர் ஒரு காணொலியிலே பார்த்தனர், மருத்துவர் அவர்கள் உணவருந்த வேண்டும், நான் வெளியே செல்ல வேண்டும் என்று முற்படுகின்ற போது கூட மக்கள் அவரை அவர் வெளியே சென்றால் கைது செய்து விடுவார்களோ என்ற அச்சத்திலே அல்லது அவருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற அச்சத்திலே மருத்துவமனையை விட்டு நீங்கள் வெளியே செல்லக்கூடாது, உங்களுக்கு உணவு நாங்கள் கொண்டு வருகின்றோம் என்ற அடிப்படையிலே அங்கே மக்கள் ஒன்று கூடி அவரை வெளியே செல்ல விடாமல் அந்த இடத்திலே அவரை தடுத்து நிறுத்துகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. தாங்கள் உடனடியாக உணவை கொண்டு வருகின்றோம் என்று மக்கள் விரைந்து செல்கின்ற தன்மையும் காணப்படுகின்றது. அதோடு அங்கே அதாவது இதில் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது அவரை வெளியேற்ற வேண்டும் என்று இப்போது இன்னும் ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது இந்த மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம், அரச அரச மருத்துவர்கள் அத்தியட்சகர் சங்கம் என்ன செய்திருக்கின்றது பார்க்கின்ற போது இந்த மருத்துவர் இன்று இன்று வெளியேறாவிட்டால், அதாவது எட்டாம் தேதி வெளியேறாவிட்டால் தாங்கள் பணி புறக்கணிப்பிலே ஈடுபட போகின்றோம். அதாவது சாவகச்சேரியிலே மாத்திரமல்ல வடமாகாணம் தழுவிய ரீதியிலே நாங்கள் பணி புறக்கணிப்பிலே ஈடுபட போகின்றோம். எனவே இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள், குறிப்பாக எட்டாம் திகதி காலை எட்டு மணி முதல் அவர் வெளியேறாத நேரம் முதல் மறுநாள் செவ்வாய்க்கிழமை திங்கள் தொடங்கி செவ்வாய்க்கிழமை வரையிலே தாங்கள் இந்த இருபத்தி நான்கு மணித்தியால பணி புறக்கணிப்பிலே ஈடுபட போகின்றோம். உயிராபத்துக்கள் அல்லது அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு மாத்திரம்தான் மருத்துவம் வழங்குவோம், மற்றும்படி நாங்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட போகின்றோம் என்று இன்னும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல் தகவலை இந்த மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம், அரச மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அவர் வெளியேறாவிட்டால் அவர்களும் பணி புறக்கணிப்புக்கு செல்ல போகின்றார்கள். அதுவும் வடமாகாணம் தழுவிய ரீதியிலே மக்களும் இப்போது ஒன்று திரள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா அவர்கள் தான் வெளியேறுவதாக வெளியேற நினைத்தால் அல்லது மத்திய சுகாதார அமைச்சிடமிருந்து வெளியேறுவதற்கான கடிதம் வந்து அவர் வெளியேற எத்தனித்தாலும் அங்கே மக்கள் விடமாட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே மக்கள் சொல்கின்ற ஒவ்வொரு கருத்தும், அதாவது இப்போது இந்த போராட்டம் சாவகச்சேரி மக்கள் என்றிருந்து தென்மராட்சி மக்களாக மாறி இருக்கின்றது. இன்னும் இன்னும் இது தொடருமாக இருந்தால் குறிப்பாக யாழ்ப்பாணம் ஏன் வடபகுதி என்று கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இதை அசம்பந்த போக்காக அதிகாரிகள் விட்டு வருகின்றார்கள். இதனால் தான் இப்போது இந்த போராட்டம் தீவிரமடைந்து வருகின்றது. எனவே இதற்கு சரியான தீர்வை காண வேண்டும் என்று எந்த அதிகாரிகளும் முற்படவில்லை. மாறாக இதை திடீரென முடித்து வைக்க வேண்டும் அல்லது மருத்துவரை வெளியே தூக்கி போட்டுவிட்டு இதை சுமூகமாக முடித்து வைக்க வேண்டும் என்று முற்படுகின்றார்கள். இப்போது மக்கள் ஆதரவு மருத்துவருக்காக பெருகியிருப்பதன் காரணமாக இந்த விடயத்தை செய்வது மிக மிக கடினம் என்பது தெரிகின்றது. அந்த அளவிற்கு மக்கள் ஒன்று திரண்டு போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த போராட்டம் இன்றும் இடம்பெறலாம், மக்கள் போராட்டம் இடம்பெறலாம், மருத்துவரை வெளியேற்றக்கூடாது என்ற அடிப்படையிலும் மருத்துவரும் குறிப்பிட்டிருக்கின்றார். இனிமேல் மக்கள் எடுக்கின்ற முடிவுதான் என்னுடைய முடிவு, எனவே மக்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை நான் செய்ய போகின்றேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இதற்கு தீர்வு காண முடியாமல் இப்போது திணறுகின்றார்களா இந்த சுகாதாரத்துறை என்பதை இந்த எல்லோருமே இப்போது தன்னுடைய கருத்தாக முன்வைத்து வருகின்றார்கள். அதிலும் வடமாகாண சுகாதார பணிமனையானது இந்த விடயத்துக்கு இன்னும் சரியான தீர்வை காண முடியாமல் மாறாக அந்த மருத்துவரை நீக்கிவிட்டு இன்னும் ஒரு மருத்துவரை கொண்டு வருவதற்கான வேலை திட்டங்களை தான் செய்து வருகின்றார்கள் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றால் அல்லது இது தீர்ந்து போக வேண்டும் என்றால் அந்த மருத்துவர், அதாவது அர்ச்சுனா என்ற மருத்துவர் அந்த மருத்துவமனையிலே இருக்க வேண்டும். அத்தோடு நாங்கள் அவருடைய சேவை போதும், எனவே அவர் வேறு இடத்துக்கும் சென்று சேவை செய்ய வேண்டும் என்று நாங்கள் குறிப்பிடுகின்ற வரையிலே அவர் இங்கே சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது மக்கள் சமூக வலைத்தளங்கள், இதுதான் மிக முக்கியமான விடயம், சமூக வலைத்தளங்கள் வாயிலாகத்தான் மக்களை ஈர்க்கின்ற பணிகளை செய்து வருகின்றார்கள். எனவே இந்த விடயத்தினால் அதிகளவான மக்கள், இளைஞர்கள், அதே போன்று கடை, அதாவது இந்த வர்த்தக சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்கே ஒன்று கூடுகின்ற தன்மை காணப்படுகின்றது. அதோடு பல சமூக ஆர்வலர்கள், சமூக அமைப்புகள் எல்லாம் இந்த விடயத்திலே கலந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விட இந்த இந்த போராட்டமானது தீவிரமடைகின்ற தன்மைதான் இப்போது காணப்படுகின்றது. இதை முடித்து வைப்பதற்கு யாருமே இங்கே விரும்பவில்லை. இதிலே குறிப்பாக இந்த வடமாகாண அரச மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம் வடமாகாணம் தழுவிய ரீதியிலே போராட்டத்தை மேற்கொள்கின்ற போது இந்த போராட்டம் இன்னும் படிநிலை மாறலாம் என்பது உண்மையான விடயம். இதை புரிந்து கொள்ளாமல் அவர்களும் இதை முன் முன்னகர்த்தி செல்வதற்காக முனைகின்றார்கள். எனவே ஒரு மருத்துவர் ஒட்டுமொத்த மருத்துவர்கள் என்ற ரீதியிலே இந்த போராட்டம் மாறிவிடுமோ என்ற ஐயமும் இருக்கின்றது. இதனால் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்து யார் மீது குற்றம் இருக்கின்றது, அல்லது மருத்துவர் பலர் மீது குற்றம் சுமத்தி இருந்தார், இவர்கள் இப்படி செய்கின்றார்கள், இவர்கள் மீது ஊழல் இருக்கின்ற என்ற பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். எனவே அந்த குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டு அது உண்மை என்றால் நிரூபிக்கப்படுகின்ற போது அல்லது அவர்கள் மீது குற்றம் இல்லை என்று நிரூபிக்கப்படுகின்ற போது மருத்துவருக்கு தகுந்த மருத்துவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு இந்த விடயங்களை சுமூகமாக தீர்த்து வைக்கின்ற போதுதான் இது தீர்ந்து போகுமே ஒழிய, இப்போது இந்த போராட்டம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு தனிநபராக ஒரு மருத்துவர் இந்த விடயங்களை சமூக வலைத்தளங்களிலே குறிப்பிட்டு வந்தார். இது அது தனிநபராக இருந்தது. அவர் மீது பலர் தங்களுடைய காழ்ப்புணர்ச்சிகளை வெளிப்படுத்தி வந்தார்கள். ஆனால் இப்போது மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சாவகச்சேரி மக்கள் தங்களுடைய மருத்துவமனை தங்களுடைய பகுதியிலே இது யாழ்ப்பாணத்திற்கு அடுத்தபடியாக உயர வேண்டும் என்ற தன்மையோடு இப்போது ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த போராட்டம் இப்போது கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது, தீவிரமடைய ஆரம்பித்திருக்கின்றது. உரிய அதிகாரிகள் இதிலே மௌனம் காக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் தமிழ் அரசியல்வாதிகள், இதிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை தவிர வேறு எந்த அரசியல்வாதிகளும் அந்த இடத்துக்கு செல்லவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம்.
இதிலே எல்லோருமே இந்த விடயத்திலே கவனம் எடுத்து இதை சுமூகமாக தீர்த்து வைக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். காரணம், வடமாகாணம் தழுவிய ரீதியிலே இந்த பணி ஒரு நாள் பறை பணி புறக்கணிப்பிலே இந்த மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம், அரச மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம் ஈடுபடுகின்ற போது இது இன்னும் கொஞ்சம் தீவிரமடையலாம், மக்கள் கிளர்ந்தெழலாம் என்பதுதான் உண்மையான விடயம். கொஞ்சம் நிதானித்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இது சார்ந்த காணொலிகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று அன்பின் மல்கின். வணக்கம்.